Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வேடிக்கையாக சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அதாவது புருஷன் காலை தொட்டு கும்பிட்டேன்னா உனக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியலங்க. விளையாட்டாக சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கிறேன். யாரெல்லாம் வந்து உங்களுடைய கணவர் காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க, உங்களுடைய கணவர் காலை பிடிச்சு விட்டுருக்கீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு படம் ஷோ ஆகிட்டுருக்கு பார்த்தீங்களா? அதாவது பெருமாள் காலை மகாலட்சுமி தாயார் பிடிச்சு விட்டா மாதிரி இருக்கிற இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, இதை பற்றின விஷயம் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத வீடியோ இதோட ஸ்கிப் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒருவேளை இதை பற்றி எதுவும் தெரியல அப்படின்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தாயாரை யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். ஆனால் மற்ற தெய்வங்களைப் போல் அபயமுத்திரை காட்டி மகாலட்சுமி ரொம்ப அரிதாகவே காட்சி தருவாங்க. ஆனால் பெருமாளோட சேர்ந்து இருக்கும்போது பெருமாளோட பாதங்களை பிடிச்சு விட்டபடியே அமைதியாக உட்கார்ந்திருப்பது போல காட்சி தருவாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வழக்கமாக பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் கோவிலில் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி தாயார் அவருடைய திருவடிகளை பிடித்தபடியே காட்சி தருவாங்க. பெருமாள் நின்ற கோலத்திலோ அப்படி இல்லைன்னா அமர்ந்த நிலையிலோ காட்சி தரும் ஆலயங்களை மட்டுமே மகாலட்சுமி பல்வேறு திருநாமங்களை தனி சந்நிதியிலிருந்து அருள் செய்வாங்க. திருப்பாற்கடலிலும் மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணுவோட பாதங்களை பிடித்தபடியே உட்கார்ந்திருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. பெருமாள் மகாலட்சுமியை தவிர வேற எந்த தெய்வங்களும் இது போன்ற கோலத்தில் காட்சி தருவது கிடையாது. ஏன் காக்கும் கடவுளான பெருமாளும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியும் இப்படி ஒரு கோலத்தில் காட்சி தராங்க. இதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. கணவன் மனைவி உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப புனிதமானதுங்க. அந்த உறவில் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கிற வாழ்க்கை தான் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அந்த வகையில் திருப்பாற்கடலில் வீற்றிருக்கும் மகாவிஷ்ணுவோட காலை அவருடைய மனைவி மகாலட்சுமி தாயார் பிடித்து விடுவது போன்ற பல்வேறு கோவிலில் சிற்பங்கள் மற்றும் உருவப்படங்களை நம்ம பார்த்துருப்போம். மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் அன்பான ஒரு சிறந்த தம்பதிகள். அதாவது கணவனோட காலை மனைவி பிடித்து விட்டால் அவங்களுடைய குடும்பத்தில் சொத்துகள், செல்வங்கள், லக்ஷ்மி கடாட்சம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆண்களோட முட்டி பாகம் முதல் பாதத்திற்கு முன்பாக உள்ள கணுக்கால் வரை உள்ள பகுதி சனி கிரகத்தோட ஆளுமைக்கு கீழே வருதுங்க. அதே சமயம் பெண்களுடைய கை பாகத்தை வந்து சுக்கிரனோட ஆளுகைக்கு உட்பட்டதாக முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆண்களோட முட்டி பாகம் முதல் கணுக்கால் வரை உள்ள பகுதி மட்டும் சனி கிரகத்தோட ஆளுமைக்கு உட்பட்டிருக்கிறதுனால இந்த பகுதியில் பெண் அப்படின்ற சுக்கிரனுடைய கைகள் பட ஆணுக்கு பணம் சிறிது சிறிதாக வந்து சேரும். சனியோட ஆதிக்கம் குறையும். நம்ம அந்த முட்டி, ஆண்களோட முட்டியிலேருந்து கணுக்கால் வரை அதை காலை பிடிச்சு விடுறதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பிடிச்சு விடும்போது சனியோட ஆதிக்கம் குறைஞ்சி பணம், சொத்து, செல்வம் சேரும். இதனால தான் செல்வத்திற்கு அதிபதிகளான லக்ஷ்மி தேவி மகாவிஷ்ணுவின் கால்களை பிடித்து விடுவதாக சிற்பங்கள் மற்றும் ஓவியங்கள் வரைஞ்சி வச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். சனி பகவான் நாம் செய்கிற நன்மை தீமைகளுக்கு ஏற்ப துன்பங்களை தரக்கூடிய கிரகமாக விளங்குறவர் சனி பகவான். ஆனால் சுக்கிர பகவான் யார் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சுகபோகமான வாழ்க்கையை, சுகபோகத்தான செல்வத்தை வழங்கக்கூடிய கிரகம். சனியோட ஆதிக்கம் அதிகரிக்காமல் இருக்க மகாலட்சுமி அவர் ஆதிக்கம் செலுத்தும் இடமான கணுக்கால்களை பிடித்து அழுத்துறாருங்க. இதனால பெருமாள் மற்றும் மகாலட்சுமியை வழிபடுறவங்களுக்கு சனியோட பாதிப்பு இருக்காது. மாறாக சுக்கிரனோட ஆதிக்கம் அங்கு ஓங்கி இருப்பதால செல்வ வளம் அதிகரிக்கும். இதனால தான் பெருமாள் கோவிலுக்கு போனால் முதல்ல தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதிக்கு போயிட்டு அவருடைய பாதங்களை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முகத்தை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமாள் கோவிலுக்கு அப்படின்னு மட்டும் இல்லைங்க, எந்த கோவிலுக்கு போனாலுமே முதல்ல வந்து பெண் தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு, இப்போ சிவன் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா பார்வதி தேவியை அம்பால தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணணும். இது எல்லா கோவிலுக்குமே பொருந்துங்க. ஆனால் பெருமாள் கோவிலில் மட்டும் முதல்ல வந்து மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோவிலுக்கு வந்து பெருமாளோட பாதங்களை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அவருடைய முகத்தை பார்க்கணும்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு டீட்டெயிலாக நம்ம போய் பார்க்குறோமா அப்படின்னா பார்க்கலைங்க. அதுவும் திருப்பதிக்கு போகிறோம் அப்படின்னா முதல்ல வந்து பெருமாளை தான் தரிசனம் பண்ணுறோம். காலை பார்த்துட்டு நம்ம முகத்தை பார்க்குறவரு நம்மளை விடுறாங்களா அப்படின்னு கேட்டால் விட முடியல. வாய்ப்பு இருக்குது, பக்கத்தில் சின்ன சின்ன கோவில்கள் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போகிறோன்னா இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணலாம். முதல்ல மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பெருமாளோட பாதங்களை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முகத்தை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பெரியவங்க சொல்லிட்டு போகிற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு உண்மை இருக்குங்க. அதை நமக்கு தெரியல, அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கல அப்படின்றது தான் உண்மையான விஷயங்க. கோவில் ஐயர் சொன்ன விஷயம் எனக்கு இது என்ன அப்படின்னா, முதல்ல உனக்கு ஏதாவது வேணும்னா நீ யார்கிட்ட கேட்ப? டைரெக்டாக அப்பா கிட்டே போய் கேட்ப அப்படின்னு கேட்பார். அப்பா கிட்ட நம்ம போய் கேட்போமா? அப்பா கோவமாக இருப்பார், எந்த இதுல எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. முதல்ல அம்மா கிட்ட சொல்லிட்டு, அம்மா அப்பா எப்போ வந்து அமைதியாக இருக்கிறாங்களோ, எப்போ வந்து நல்லா ஃப்ரீயாக மனசு சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த நேரத்தில் சொன்னால் நடக்கும், எந்த நேரத்தில் சொன்னால் நடக்கும் அப்படின்றது அம்மாவுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த டைமில் சொல்லி நமக்கு வந்து அனுமதி வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய இடத்துல நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா முதல்ல அம்மாவை தான் போய் கேட்குறது. அம்மா தான் அப்பா கிட்ட போயிட்டு அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்குறது. இது பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதே போல் தாங்க தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது கூட முதல்ல அம்பாளை வழிபாடு செஞ்சுட்டு அம்பாள்கிட்ட நம்மளுடைய கோரிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா டைரெக்டாக எங்கே போகணுமோ அது அங்கே போயிடும். அதுக்கப்புறம் போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாங்க. இந்த விஷயம் வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு கோயில் குருக்கள் சொன்ன விஷயங்க. இதை நிறைய வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். சில கோவிலில் வந்து இந்த வழிமுறையை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. இப்போ திருப்பதியெல்லாம் போகிறோம் அப்படின்னா முதல்ல பெருமாளை தரிசனம் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா இந்த வழிமுறையை நம்ம பயன்படுத்தலாம். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடந்தது அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அதை படிக்கிற நிறைய பேருக்கு அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், ஆண்கள் காலை பெண்கள் பிடிச்சு விட்டால் அது வந்து அவமானமாக ஒரு சிலர் நினைக்கிறாங்க, அடிமைத்தனமாக நினைக்கிறாங்க. நானா உனக்கு அடிமையா, நானா உன் வேலைக்காரியா, உன் காலை நான் பிடிச்சு விடணுமா, உன் காலை நான் விழணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. இதோட உள்ள அர்த்தம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யலாங்க. நம்மளுடைய கணவர் கால்களை நம்ம பிடிச்சி விடுறதுனால நாம் ஒன்றும் அடிமை கிடையாது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம எல்லாம் வேலைக்காரியெல்லாம் கிடையாதுங்க. சந்தோஷமாக பிடிச்சு விட்டு தான் பாருங்களேன். நிறைய வழிமுறைகள்லாம் நம்ம பண்ணுறோம். அதாவது பூஜை பண்ணுறோம், விளக்கேற்றுறோம், ஃபாஸ்டிங் இருக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம். ஒரு 5 நிமிஷம் காலை பிடிச்சு விட்டு தான் பார்க்கலாமே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இன்னிலேருந்து கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன கேட்கலாம், நீங்கள் பிடிச்சி விட்டுருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராகலாம் செஞ்சது கிடையாதுங்க. எப்பயாவது ரொம்ப வேலை செஞ்சுட்டு வந்தால் அசதியாக இருக்குது, கை கொஞ்சம் பிடிச்சி விடு, கால் கொஞ்சம் பிடிச்சி விடு அப்படின்னா அந்த மாதிரி டைமுங்களை பிடிச்சி விடுவாங்க. பெரும்பாலும் கையில் பிடிக்கும்போது நம்மளுக்கும் கை ரொம்ப வலிக்குங்க. எனக்கு வந்து கை ரொம்ப ஒரு மாதிரி வலிக்கும் அப்படின்றதுனால மிதிக்க சொல்லுவாங்க. அதாவது வந்து கால் நல்லா எஸ்ஸோன்னா கொஞ்சம் நேரம் மிதிச்சோம்னா நம்ம அந்த கண்ணுக்காலில் இருந்து தொடப்பகுதி வரைக்குமே மிதிச்சு விடுவோங்க. இது சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் வெக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து இன்றைக்கெல்லாம் நின்று வேலை செஞ்சுட்டு வராங்க. யாருக்காக வேலை செய்கிறாங்க? நமக்காக தான் வேலை செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறது இது ஒரு அசிங்கம், இதெல்லாம் போயிட்டு வீடியோவில் சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் எனக்கு இது அசிங்கம்லாம் கிடையாதுங்க. நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்படுற அவங்களுக்கு நான் செய்கிற சின்ன ஒரு ஃபேவர், அவ்வளோதான். இப்போ என்னால் அவர் செய்கிற எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியாது இல்லைங்களா? நான் கடைக்கு போனால் கூட சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வேன், எனக்கு தெரிஞ்ச வேலைகள்லாம் செய்வேன். ஒரு விசேஷமான நாட்கள் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் நின்றுட்டே மாலை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி போடும்போது என்ன பண்ணுவாங்க, காலெல்லாம் ரொம்ப வலிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணுவேங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. இதுக்கான அர்த்தம் என்ன? இப்போ மகாலட்சுமி தாயார் பெருமாளோட கால்களை பிடிச்சு விடுவதற்கான அர்த்தம் என்ன, அதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படின்றது தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்குது, விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்களும் செய்யலாம். எதுவுமே கட்டாயம்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி வீடியோவில் மகாலட்சுமி தாயார் பெருமாளோட கால்களை பிடித்திருப்பதற்கான உள்ள அர்த்தத்தையும், அது மட்டுமே இல்லாமல் பெருமாள் கோவிலுக்கு போனால் முதல்ல மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பெருமாளோட பாதத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அவருடைய முகத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான அர்த்தத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிங்க அப்படின்னா யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.